ஹாய் கைஸ், இன்னைக்கு வந்து ஒரு 6 மாதமாக சேர்த்து வச்ச உண்டியல் இருக்குது. இது இன்னைக்கு உடைக்க போகிறோம். ஏன் உடைக்க போகிறோன்னா, இன்னைக்கு இது மே 9ஆம் தேதி எங்கள் அப்பாவுக்கு பர்த்டே வருது. அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த உண்டியலை உடைக்க போகிறோம். இது வந்து அப்பா பர்த்டேக்கு அப்பா கிட்டே கேஷ் கேட்கக்கூடாதுல்ல, அதான் நாங்கள் வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதை வச்சு உடைக்கலாமா? வர்ஷினி ஆயுதத்தை எடு, உடைக்கலாமா? ம்,
உடைக்கலாம் உடைக்கலாம். உட உட உட.
கத்த கத்தையாக இருக்கு.
பார்க்கலாம். கத்த கத்தையாக இருக்கு, கத்த கத்தையாக இருக்கு. எத்தனை தான் அப்படி நாங்கள் சேர்த்து வச்சுருக்கோம்னு பார்க்கலாம்.
இந்த அந்த குப்பையெல்லாம் ஓரக்கட்டு.
இந்த இந்த உண்டியல்
உண்டியலை உடைச்சாச்சே, வாங்க எண்ணிடுவோம்.
இது இங்கே வார எவ்வளோ காசுன்னு.
ஆமாம், நிறையவே இருக்குது. இது என்ன 20 ரூபா? 20 ரூபா தானே காசு இருக்குது. ஏ இது வேலை தான். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம இந்த காசெல்லாம் எண்ணிடலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் பிரித்து வச்சாச்சு.
நான்
வாங்க இப்போ எண்ணிடுவோம்.
இன்னும் இந்த இடத்துல நோட் எத்தனை இருக்கு?
3 20 போட்டுக்கோ.
ஆ
போட்டியா?
60.
அடுத்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 10 ரூபாய்.
நான் அதுக்குள்ளே இதை வச்சுக்க. 140.
அடுத்து ஒவ்வொரு ரூபாய் என்ன? அதுதான் கஷ்டம். 5 ரூபாய் வர்ஷினி.
ஆ
1 2 4 6 8 9.
9?
ஆமாம். அடுத்து 1 ரூபா தான். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53.
எதுக்குடா சிரிச்சுட்டே இருக்க? நாக்கு கடிச்சிட்டு இருக்கான்.
ஓகே, இப்போ ஒரு ரூபான்னுவோம். ஒரு ரூபா வச்சுனிக்கு ஈஸியான வேலை. ஓகேன்னா 1, 2, 3, 4, 5, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43. இப்போ டோட்டல் போடணும். நான் போகவே இல்லை. ஓகே நீ டோட்டல் சொல்லு, எவ்வளோ இது எத்தனை காசு இருக்குன்னு.
20 ரூபா வந்து 3 இருக்கு, அப்போ 60 ரூபாச்சா?
ஆ.
10 ரூபா 14 இருக்குது, 140.
ஓகே.
5 ரூபா 9 இருக்குது, 45.
ஆ.
2 ரூபா வந்து 53 இருக்குது, 106.
ஆ.
1 ரூபா வந்து 43 இருக்குது, 43.
இந்த உண்டியலில் எவ்வளோ காசு இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
Thank you.
Okay, bye.
Bye.